மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். கர்நாடக அரசியலிலும் அம்பேத்கரனுடைய பிரச்சனை மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்க தொடங்கியிருக்கிறது. கர்நாடகாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமாக அம்பேத்கரை அல்லது அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய ஒரு நபரை அவமதித்ததை தொடர்ந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் கண்டனங்களும் போராட்டங்களும் பாஜகவிற்கு எதிராக எழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கோர வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது கர்நாடகாவினுடைய குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கேயும் இதே பிரச்சனையை தற்போது எழுந்து கொண்டிருக்கின்றன. அனைவருடைய இருக்கைகளிலும் அம்பேத்கருடைய புகைப்படத்தை வைத்து காங்கிரஸ் கட்சி போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. இதனால் காங்கிரஸ் கட்சியினருக்கும் அங்கிருக்கக்கூடிய பாஜக இரு தரப்பினருக்கும் மிகப்பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டதாகவும் ஒட்டுமொத்தமாக அவையை ஒத்திவைப்பு செய்திருப்பதாகவும் தற்போது கூறப்படுகிறது. சித்தராமையாவும் சரி, அங்கிருக்கக்கூடிய கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கார்கேவும் சரி, அவர்கள் கூறுவது, இப்போது நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் அமித்ஷா அவர்களே, அம்பேத்கர் அம்பேத்கர் என்று கண்டிப்பாக நாங்கள் உரைப்போம் என்று அவர் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். அம்பேத்கரனுடைய புகைப்படங்களை கர்நாடகாவினுடைய ஒட்டுமொத்த குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கக்கூடிய இடத்தில், அனைவருக்குமான இருக்கக்கூடிய இடத்தில் ஒவ்வொரு புகைப்படத்தை ஒவ்வொரு இருக்கைகளிலும் வைத்திருக்கிறார்கள். அதனை பாஜகவினுடைய ஒட்டுமொத்த எம்எல்ஏக்கள் அதனை ஒட்டுமொத்தமாக நீக்கியிருக்கிறார்கள். இதனால் மிகப்பெரிய சண்டை சச்சரவு ஏற்பட்டு ஒட்டுமொத்தமாக அவையை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டும் நின்று விடவில்லை. அமித்ஷா பேசிய பேச்சு இருக்கிறது அல்லவா, அதாவது இப்போது ஒரு மிகப்பெரிய அளவில் ஃபேஷன் ஆகிவிட்டது. அம்பேத்கர் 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 என்று கூறுவது இங்கிருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபேஷனாக மாறிவிட்டது. இதை தவிர்த்து கடவுளே என்று அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என்று கூறியது இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய பாபா சாஹேப் அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் அவமதிப்பதாகும் என்று கூறி நாடு முழுவதும் தற்போது அமித்ஷாவுக்கு கண்டனங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இதில் சில பேர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் பல விஷயங்கள் இருக்கிறது அல்லவா, அதாவது வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை இருக்கிறது, விலைவாசி உயர்வு இருக்கிறது. எதற்காக இந்த பழைய கால விஷயங்களை எடுத்து இன்னும் பிரச்சனைகளுக்குள்ளாக கொண்டு வர வேண்டும்? ஏன் அம்பேத்கரை பற்றி பேசியதற்கு இத்தனை பெரிய அளவில் ரோஷங்கள் கொண்டு இந்த அளவிற்கு போராட்டங்கள் நடத்த வேண்டும்? நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல இருக்கின்றன, அதை பற்றி பேசக்கூடாதா என்று கேள்வி கேட்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பல மூட நம்பிக்கைகளுக்கும் ஒரே ஒரு விஷயத்தை தான் நாம் சொல்ல விரும்புகிறோம். உங்களுடைய தந்தை பற்றியோ அல்லது உங்களுடைய பாட்டன் முப்பாட்டனை பற்றியோ உங்களுடைய தாத்தாக்களை பற்றியோ 4 பேர் கூடியிருக்கக்கூடிய இடத்தில் தவறாக பேசினால் நீங்கள் கேட்பீர்களா இல்லையா, அல்லது நீங்கள் வாய் கொடுத்து பேசுவீர்களா இல்லையா என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய கேள்வி. அப்படி நீங்கள் பேசக்கூடிய நபர்கள் என்றால் கண்டிப்பாக பாபா சாஹேப் அம்பேத்கர் என்பது இங்கிருக்கக்கூடிய பல கோடி தலித் மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இருந்த பாபா சாஹேப் அம்பேத்கரை அவமதித்து பேசினால் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவதற்கு இங்கிருக்கக்கூடிய அனைவருக்கும் தகுதி இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். என்னவாக இருந்தாலும் நாடு முழுக்க இந்த பிரச்சனை வெகு தீயாக சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அமித்ஷா கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும். நீங்கள் எந்த நாடகத்தை அரங்கேற்றினாலும் இங்கே எதுவும் விலை போகாது. நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு மன்னிப்பு கோரியே தீர வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.